எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான காரசாரமான வாழைக்காய் மசாலா தான் பார்க்க போகிறோம். வாழைக்காய் மசாலா குயிக்காக செஞ்சிடலாம். சாம்பார் சாதம், ரச சாதம், அதுக்கப்புறம் தயிர் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குயிக்காக ஒரு வாழைக்காயில் ஒரு சைட் டிஷ் பண்ணணுன்னா கண்டிப்பாக இந்த வாழைக்காய் மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எளிமையான முறையில் வீட்டில் உள்ள பேசிக் மசாலா வச்சு செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
வாழைக்காய் மசாலா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சூடாகிட்டு பொடியாக நறுக்குன பாதி பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுடலாம். பெரிய வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டுமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கணும். நல்லா வதக்கிடலாம். ரொம்ப சிம்பிளான வாழைக்காய் மசாலா, ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நறுக்கி வச்சுருக்கிற வாழைக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸில் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதில் குழம்பு மிளகாய்த்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இது நல்லா காரசாரமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே வாழைக்காய் மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். நம்ம சேர்த்த வாழைக்காய் மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கணும். நல்லா வதக்கிடலாம். நம்ம சேர்த்த வாழைக்காய் மசாலா ரெண்டுமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கிருச்சு. இதில் வாழைக்காய் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வாழைக்காய் மசாலா ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். வாழைக்காய் நல்லா வெந்து வரட்டும். நம்ம சேர்த்த வாழைக்காய் பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஆறு பூண்டு பல் தோலோடு தட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். கடைசியாக சோம்பு பூண்டு தட்டி சேர்க்கும்போது நல்ல சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் எப்பொழுதுமே இந்த முறையில் தான் வாழைக்காய் மசாலா செய்வாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து இந்த மசாலா எல்லாமே இந்த வாழைக்காயெலாம் நல்லா ஒட்டி பிடிச்சி வந்துருச்சு. நல்லா சூப்பராக இருக்கும் இந்த வாழைக்காய் மசாலா. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான வாழைக்காய் மசாலா சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான வாழைக்காய் மசாலாவை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.